அதுக்குள்ள கொட்டி கலாருங்க.
அது என்ன கிடக்குது எவ்வளோ நேரம் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விளக்கு மாவு செய்யறதுக்காக வந்து பாவமா சர்க்கரை பாகா சர்க்கரை பாவு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுனே இருக்கிறாங்க.
ஆமாம், சக்கரை போடு, சக்கரை போடு.
அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள்.
தண்ணி ஊற்றி விட்டு பார்க்கலாமா?
பாவு வந்து பதம் வர்றதுக்காக வந்து பார்த்துன்னுக்குறாங்க.
இது வருமா? குடிச்சு பாரு. சேருதா?
தெரிஞ்சிச்சு.
திரும்பிச்சா? சேரல.
சேரவே இல்லை.
கலந்துச்சு.
ஏய் இப்போ வீட்டுக்கே வராதுப்ப.
நீட்டாக வச்சு
கதி வந்து நீங்க
தண்ணியில் விட்டு தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா பாவு வந்து உருண்டையாக வரணுன்றதுக்காக வந்து பதம் பார்க்குறாங்க.
உருண்டையாக வரணும்.
நெருப்புச்சி ஒன்று கிழிச்சு போடு, அப்படியே ஓடி வந்து பத்துக்கும்.
எல்லாம் மழை ஈரமான்றதுனால கொஞ்சம் எல்லாம் ரொம்ப இதாக.
போ
ஆ
போய் கதை சாத்து, போய் கதை சாத்து.
எங்கே இருக்குது நெருப்பு?
ஏய்
ஏன்னா நசுக்கி நல்லா இறக்க கொட்டி இருக்குப்பா. இதுலையா? தனியாக இருந்தா நான் இல்லையா?
தண்ணி தண்ணி
எடுத்து போட்டு குடி குட்டை பாரு. சேரவே இல்லையா?
ஒன்றும் சேரவே இல்லை.
எல்லாம் மாதிரி சேராது, எல்லாம் மாதிரி சேராது. நம்ம முழுக்காட்டம் கை பிடிச்சா முழுக்கு மாதிரி இருக்குதா? அது தொட்டு பாரு, அந்த தண்ணி தொட்டு தொட்டு பாரு. ஏன்னா அந்த காம்பு இருக்கிறதா முழுக்கு மாதிரி பிடிக்குதானே.
ஏய்
சக்கரை.
சக்கரை பார்த்தீங்கன்னா நுணுக்கி வச்ச சக்கரை போடுறாங்க.
ஏலக்காய் சக்கரை ஏலக்காய் தூள் பண்ணுது.
ஏலக்காயா சர்க்கரையும் ஏலக்காயும் போடுறாங்களாம்.
குடிக்காத இருந்தா என்ன ஆகுது? தொட்டு தான் முடியல.
லைட் காமிக்கிறேன், போய் சட்னி அரைக்கணும்.
ஜெரிச்சு போடா, ஜெரிச்சு போட்டுந்தா என்ன என்ன அது என்ன ஆகாது.
என்ன நானும் பார்த்தேன். மிக்ஸி.
ஏய் போடி, சாப்பிட்றேன். பை போட்டு காசு ஒதுக்கிட்டான். நானே சும்மா பை போட்டு வேற வெயில வேற இல்லை. நீ தண்ணி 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 என்ன தெரியும்.
తెలుసు తెలుసు నాకు
இப்படிலாம் சொல்லுவீங்க கிடக்கிறத பார்த்தா இல்லை எடுத்ததில் அப்படிதான் குடிக்கிறாங்க.
ஊற்றிக்கலாமா?
இந்த இது என்ன பார்த்து எடுத்து இருக்கும்.
உட்கார் உட்கார்.
இதெல்லாம் பதம் வராது ரசிங்க.
சேருந்தா
அது கொஞ்சமாக தண்ணி இருந்தால் சேர்ந்துருக்கும். இது இல்லை.
கூட இல்லை மாவாடி வெயில் வந்துச்சுன்னா வந்தா கரெக்டா.
மிளகா
ஏ நெருப்பு போடு.
அரிசி மாவா?
அது அரிசி மாவு,
அது அரிசி மாவு, இது
ஆ, இது
இது கடலக்கொட்டை தூள்.
கடலைத்தூள்.
கடலக்கொட்டை தூள்
ஏய் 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 ஏய்,
ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு பாகு வந்து இதில் ஊற்றணுங்களா?
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாமா? இல்லை எல்லாமே கொட்டி ஒன்று கொடுக்குறதா?
பார்த்தா ஆளுக்கு ஒன்று தட்டை ரெடி பண்ணி வை. ரெண்டு தட்டம் உலக்கு எடுத்து வந்து வை. மிளகா கொது
தட்டெல்லாம் எங்கே ஏறி எடுத்துதான்
நல்லா பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை பாகு பார்த்தீங்கன்னா ஊற்றுறாங்க, சக்கரை பாகு.
பெரியம்மா எங்கம்மா?
ஃபேன் போட்டு விடுது. என்னமோ இன்னைக்கு தனியாட்டங்கிற மாதிரியே நிற்க வந்துருக்கேன். ஆ சரியா போயிருது நீ ஏன் தீனி கிடக்குற?
வந்துச்சா?
ஆ
வாய் கொஞ்சம் மூடு.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ஃபேன் வேணும்.
அது ஃபேன் வேணும். அப்ப வெளியே மடிச்சாங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறாங்க.
தண்ணி தான் மிச்சமாக வச்சிருக்கேன்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிப்பாங்க விளக்கு மாவு.
இந்த மாதிரி வரக்கூடாது இது கொண்டு கொண்டு வரக்கூடாது. கொஞ்சம் தான் மாவு.
இல்லை, அவங்க
ஆ ஆ பாவு பாவு நிறைய இருக்கா?
மா பாவு வேணாங்க. அதை தான் சொல்றேன். மாவு கொட்டிடு ஒட்டுக்க.
மாவு தான் ரெண்டாவது இது போதுங்க போதுங்க.
எவ்வளோ
ரெண்டாவது இருந்து கொஞ்சிச்சு. நானும் கூட
தண்ணியை மொடாத்த நூற்றி வச்சிருச்சு. ஏய், அது ஆறு மாதம் தெரியுதுதான்.
ஒரே சொல்லி வச்சு நான்
ஆ ஏய், நான் மாவு உண்டு பிடிக்கிறேன். இது பேசு பேசு பேசு. முப்பனி முப்பனி பேசுறாங்க.
வந்துச்சா?
ஆ ஊத்துமா, தண்ணி ஊத்துமா, தெரியாதா? ஊத்துமா தண்ணி.
சரியா கொஞ்சம் வர போடாங்க.
ஐயா ஐயா, நீ தான் பண்ணாங்க.
நல்லா பாய்
இடிச்சே சரியா போயிடாதா?
நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துக்கிறாங்க.
கை பார்த்து தெரியாம.
முன்னே ஓண்டு ஊற்றினா விவிஞ்சுக்கு காத்தாடி பண்ண.
தேனு நண்டு தேனு நண்டு தேனு நண்டு தேனு நண்டு. ஐயா
கட்டிக்கலாமா? போதுமா?
என்னடா தெரிச்சுனா தான் காத்தாடிலாம் குவியும்.
ஆ, குடிக்கிட்டு குடிக்கிறது
உடைக்காதுன்னு போட்டா பாருங்க. இந்த சாமி தனியாக செஞ்சுக்கலாமா?
தனியாக வச்சுருக்கேன். திரும்பி திரும்பி எடு. அப்புறமா நமக்கு நல்லா சாப்பிடணும். என்ன சும்மா பண்ண முடியாது.
கழிக்காம வேணாவா?
எட்டு மணி கழிக்க பண்ணாதா?
கழிக்கணும். இல்லைன்னா மின்னே கிளறிட்டுருவான்.
முன்னே வேணான்னு தான் சொன்னேன்.
ஏன்னா கலருது மென்ன நாம கழிக்காம.
என்ன இது?
கையெடு.
ஐயா
ம்.
ஆஹா, சாமி கொஞ்சம் அள்ளி வச்சிரு மாவுக்கு.
கொஞ்சமா சாப்பிடு.
அப்பா தின்னக்கூடாதுல. அதான் சாமி.
பசிக்குது.
கழிக்கிறாங்க. அதெல்லாம் தின்னக்கூடாது நம்ம.
கண்டு மட்டும் தின்னணும்.
அதை துப்பு விட்டுற நம்ம.
சாமி.
சின்னதாக குடி, சின்னதாக குடி.
மாயா.
ரொம்ப காலையில பெஞ்சிலே.
நீ என்ன பண்ணுற? வரும்போது நான் தப்புங்களா?
மூணு ஒன்று தானே?
வாடு உண்டா உங்க குட்டி உண்டா?
அஞ்சு நாலு விளக்கு வைக்கணும் போனா.
எல்லாம் ஒத்த பண்ணி.
எல்லாம் தின்னுக்கிச்சு.
அப்பா. அப்பா.
இரு இரு.
அப்பா. அப்பா. ஏய்.
இது நல்லா இறங்கிச்சு.
அதில் எட்டு இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
கீரை கடை
வீடியோ முழுசாக பார்த்த வரைக்கும் நன்றி. பார்த்தீங்கன்னா உண்டை எல்லாம் பிடிச்சாச்சு.
பதினெட்டு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, இருபத்தி
இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் பிடிச்சிட்டு திரும்பவும் வந்து காலையில் இன்னொரு டைம் பிடிப்பாங்க. நல்லா. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியமாகிடும்.
இதுக்கு மேலே
அவ்வளோதான். இதோட இந்த விளக்கு ப்ராசஸ் முடிஞ்சிச்சு.
வந்து ஐம்பது ஐம்பது வருதான்.
பாவலி வைப்பாங்க. பெரிய பெருசாக உருண்டை ஊட்டி வச்சுட்டீங்க. அங்கே அங்கே
எங்க?
காலையில் ஒரு டைம் கே இதே மாதிரி உருண்டை பிடிப்பாங்க. உருண்டை பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
அது எதுக்கே வரும்.
ஒன்று ஒன்னே கொடுக்கத்தான்.
ரெண்டு வீடு.
நான்லாம் அப்படித்தான் விட்டுருவேன்.
ஆயா முப்பத்தி நாலு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விளக்கு மாவு உருண்டை பிடிச்சாச்சு.